வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா new holland கம்பெனி தயாரிப்பான 5500ங்கிற ஒரு 2 வீல் டிரைவ் tractor டெய்லர்ஸ் என்டாஸ்மெண்ட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2012 மாடல் டிராக்டர் இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த 5500 டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 4000 மணி நேரம் ஓடி இருக்குது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டெய்லர் என்டாஸ்மெண்ட் இருக்குது. அதனால் நீங்கள் டெய்லர் ஓட்டுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் வந்து ஒரு 50% உள்ளது. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 30% உள்ளது. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா 55 HP. இந்த டிராக்டரோட ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, டியூவல் கிளச் உள்ளது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு வாழைக்காடு ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீர் ஆப்ஷன் இந்த டிராக்டரில் இருக்குது. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு டாப் உள்ளது, பெட்டூக் உள்ளது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வாழைக்காட்டுக்கு யூஸ் பண்ணுற ஹெவி பம்பர் உள்ளது. New Holland 5500 பொறுத்தளவுக்கு 55 HP கேட்டகரியில் க்ரீப்பர் கீர் பயன்படுத்தும் போது ஓரளவுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி இது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த new Holland 5500 வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீர் இருக்குங்காட்டி இந்த வண்டி 55 ஹெச்பிங்கும் போது உங்களுக்கு மைலேஜும் நல்லா இருக்கும். இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாயம் சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளோட Agri Auto India சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களின் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.